டாடி நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி வரை என் அண்ணன் என்னை போட்டு அடிச்சுக்கிருந்தான் டாடி. நீங்கள் வந்த உடனே அப்படியே வாசமலையை புளியிறான் டாடி. சும்மா தான் ஜாலியாக விளாண்டுக்கு இருந்தோம். டேய் என்னடா போலீஸ் ஆக போறேன்ல? சின்ன வயசுல வேட்டு சத்தத்தை கேட்டாலே ஓடி போயிருவேன். இப்போ என்னடா நான் போலீஸ் ஆக போறேன்ற. நல்லா இருந்தா சரிதான்ப்பா.
அமுக்கு டுமுக்கு அம்மா.
தேவையில்லாம சண்டையை போட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தது தப்பா போச்சோ. ஃபோன் போட்டு சாப்பிடவே கூப்பிட மாட்றாங்க. ஒருவேளை சாப்பாடு போச்சே. ஏன்டா இங்கே கல் உடைச்சது பத்தாதுன்னு வெளியூர்ல போய் கல் உடைக்க போற, அதுக்கு ஏன்டா இப்படி டிப்டாப்பா கிளம்பி போய்க்கிருக்க? கொஞ்சம் ஃபேஷனா இருந்தா இவங்களுக்கு பொறுக்காதப்பா. டேய் என்னடா பண்ற? டாடி ஹோம்ஒர்க் எழுதுறேன் டாடி. என்ன பால்வாடியாடா படிக்கிற? பத்தாப்பு படிக்கிறடா, இன்னும் கோழி இண்டுன மாதிரி எழுதிருக்க.
அமுக்கு டுமுக்கு அம்மா.
ஏண்டா உன்னை நம்பி வீட்டை ஒப்படைச்சிட்டு போனா இப்படி பொறுப்பு இல்லாம ஊர் சுத்திட்டு வரையடா. நீ எல்லாம் என்னடா செய்ய போற வாழ்க்கையில? மச்சான் என்ன நகையை போட்டு ஏரியாக்குள்ள அசால்ட்டா சுத்துற? எவனா பறிச்சுட்டு போயிருவாங்கடா. பறிச்சுட்டு போனா போட்டுண்டா. ஏன்டா இப்படி சொல்ற? இது வெறும் கவரிங் நகை தான்டா.
அமுக்கு டுமுக்கு.
சின்ன பிள்ளைங்களுக்கு கிட்டி வச்ச ஊஞ்சல்ல எருமாடு நீ எதுக்குடா அடிக்கிறக்க? ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல விளாண்டுட்டேன், இதுக்கு போய் இப்படி திட்டுறீங்களடா. எனக்கு மட்டும் அவிச்ச முட்டையை கொடுத்துட்டு நீங்க மட்டும் என்னடா மட்டனும் சிக்கனுன்னு சாப்பிட்டுக்கிறீங்க? இன்னைக்கே கிளம்புறேன்டா அந்த வீட்டை விட்டு.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
இன்னும் நடத்தவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் ஒரு அறிவாளி தூங்க ஆரம்பிச்சிட்டான். இப்படி இருந்தா எப்படிடா பாடம் நடத்த இன்ட்ரெஸ்ட் வரும்? முத அவனை எழுப்பி விடுங்கடா. மச்சான் எனக்கு ஒரு பிரச்சனை, நீ தீர்த்து வைப்பையா? இங்கே என் பிரச்சனையை தீர்க்கவே ஆள் இல்லை, இதில் உன் பிரச்சனையை வேற தீர்க்கணுமா? டேய் தடியா மழையில நனையாதடா, அப்புறம் காய்ச்சல் வந்து நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவை போட்டுருவேன். அதுக்கு தானே பிளானே பண்ணுறேன். இந்தா மச்சான் அந்த கூல்ட்ரிங்க்ஸை வச்சிரு. என்ன மச்சான் குடிச்சிட்ட? நீ ஒன்று வாங்கிக்கோ மச்சான். அப்பதே கேட்டேன்டா உனக்கும் சேர்த்து வாங்குவாண்டு. விடு மச்சான் இன்னொன்று வாங்கிக்கோ. என்னப்பா இன்னும் காய்ச்சல் விடலையா? ஆமா இன்னும் லைட்டா அடிக்குது. அப்ப இன்னைக்கு ஒரு ஊசியை போட்டுருவோம். ஊசியா? ஆ, நான் சும்மா விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன். காய்ச்சல் விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. நீ தூங்குறது கூட பிரச்சனை இல்லடா, ஆனா நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்கிட்டு மதியம் ரெண்டு மணிக்கு எந்திக்கிற பாத்தியா, அதுதான்டா தாங்கவே முடியல. பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க நீ உருப்படாம தான்டா போவேன்னு. ஆனா அதுக்கு காரணம் நான் இல்லைங்க, ஏதோ என் நண்பன் தான். என்ன நண்பா நம்ம ஊர்ல இருக்கும்போது கூட அம்மாஞ்சியா இருந்தேடா, இப்படி வெளியூர் போயிட்டு வந்த உடனே ஆளே ஒரு டைப்பா மாறிட்டியேடா. போனை பார்க்கறதெல்லாம் ஸ்கூல் திறக்கிற வரைக்கும் தான். ஸ்கூலை திறந்துட்டாங்க, நீ போனை கண்ணிலேயே பார்க்க முடியாதுடா. போங்கடா போங்கடா, வயித்தெரிச்சல்ல புலம்பாதீங்கடா. யாரை வேணா நம்பிடலாங்க. மச்சான் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றா இந்த வந்துருவேன் அப்படின்னு சொல்றோன்னு மட்டும் நம்பவே கூடாதுங்க. எதுக்கு நண்பா சோகமா இருக்க? இல்ல நண்பா ரோட்ல நடந்து வந்துக்கிருந்தேன், ஒரு சின்ன பிள்ளை என்னை பார்த்து பூச்சாண்டி மாதிரி இருக்கேன்னு சொல்லிருச்சு நண்பா. கவலைப்படாத நண்பா, இதுக்கெல்லாம் போய்
வாழ்க்கை நாடகமா?
தெரியாம இந்த கார்ல லிஃப்ட் கேட்டு ஏறிட்டோமோ. இவங்களெல்லாம் பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியலையே, குழந்தைய கடத்துறவங்க மாதிரிலாம் இருக்காங்க.